எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க? நான் வந்து நாலு மணிக்கு எந்திரிக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்திரிச்சு காலையிலே இட்லி இட்லி எல்லாம் இன்றைக்கி இட்லி தான் செய்கிறேன். முட்டை குழம்பு வைக்கலான்ட்டு இட்லி வேக வச்சு முட்டை குழம்பு வச்சு சட்னி வச்சுட்டு காலையில் ஏழு ஏழரை ஏழு ஏழு மணிக்கு அங்கே ஷார்ப்பாக இருக்கணும். அதனால தான் நீங்கள்லாம் கொஞ்சம் லேட்டாக எழுந்திருப்பீங்க, பத்து மணிக்கு ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம். நான் வந்து காலையில் ஏழு மணிக்கு அங்கே இருக்கணும். ஆனால் மூணு மணிக்கெல்லாம் வந்துடுவேன். ஆனால் கணக்கு முடிச்சுட்டெல்லாம் வரும்போது மூன்றரை ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன சமைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூடாக இருக்கு, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு மழை, இங்கெல்லாம் மழை, கோயம்புத்தூர்ல எல்லாம் மழை பெஞ்சிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சுட்டுருச்சு கையை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவில் இன்னைக்கு காலையில் எல்லோரும் எந்திரிச்சிருவீங்கன்னு தான் நினைக்கிறேன். எந்திரிச்சு குழந்தைகளுக்கு டிஃபன் சாப்பாடெல்லாம் பண்ணணுமில்ல ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ஒரே மாதிரி தான், லேடிஸ்லாம் நம்மெல்லாம் ஒரே மாதிரி தான். காலையில் எந்திரிக்க அஞ்சு மணி நாலு மணிக்கு எந்திரிச்சாலும் நைட்டு பத்து மணி வரைக்கும் இங்கேயும் அங்கேயும் நிற்க வேண்டியது தான் வேலை. அதில் வெரிகோஸே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிக்கலனால ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் friends. Okay friends, bye bye, see you, miss you.